250 ரூபாய்க்கு குறைச்சி என்னத்தை விட்டு என்னத்தை ராசு.
பில்லு?
ஆ? 250 ரூபா ராசு.
ராசு எழுதுங்க.
அதுக்கடுத்து தான் என்னதான் குறைச்சி தான் சாப்பிடுறோம்.
அருமையான ஜாமான். க்ளீன் பண்ணுமே.
நண்டை பாரு, 250 ரூபா ராசு. இது நம்ம ராசு. 980. கேளுங்க, 350 ரூபா, 360, 360, 360, 370, 370, 380, 380 ரூபா ராமநாதன். 380, 80.
400 ரூபாப்பா.
400 ரூபா. சார், 400 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க முடியாது.
ஒரு கிலோ.
ஒரு கிலோவுக்கு மேல இருக்கு, ஒரு கிலோவுக்கு மேல இருக்கு. ஒரு 400 ரூபாய்க்கு பிடிங்க. இங்க பாருங்கப்பா, 400 ரூபாய்க்கு. ஆ? கணா ஒரு 200 ரூபா இல்லைங்கப்பா. ஏன் அது இருக்கட்டும், எடுங்க, எடுங்க. அவங்க அண்ணா பண்ணிடுண்ணே, நிக்கிறீங்களா? அண்ணா பாருங்கண்ணே, 1500 ரூபா, 1500 ரூபா, 500 ரூபா, 550, 600 ரூபா, 600 ரூபா, 600, 1600. வேற ஆள் கேள்வி, ரெண்டு பேர் கேள்வியுமே 1600, 1600, 650, 650, 1650 ரூபா பண்ணிருந்தேன். 650 ரூபா பண்ணிருந்தேன். அதுக்கு தான் அது.
தாங்க தாங்க.
130 ரூபா கேளுங்க, 120 ரூபா, 120, 120, 120 ரூபா, 120 ரூபா கம்பெனி. ஏய் கம்பெனி 120. ஆ, வாங்க கேளுங்க, 120 ரூபா, 120, 150 ரூபா, 150, 100, இந்தாங்கண்ணே 150 எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்க. ஆத்மநாதன். கேளுங்க, 130 ரூபா ராஜி. உங்களுக்கு வேணுமா? 150 ரூபா ஆத்மநாதன் இல்லைங்க.
ஏய்
150 ரூபா ஆத்மநாதன். கேளுங்க, 130 ரூபா, 140, 130 ரூபா, 130 ரூபா ராஜி. 130. முடிய போகுது, முடிய போகுது முரளு. கேளுங்க, 120 ரூபா, 120, 120, 120 ரூபா கம்பெனி. கேளுங்க, 120 ரூபா, 120, 120, 130, 130. உங்களுக்கு 130.
அதை அள்ளுங்க நானே.
அண்ணா உங்களுக்கு கூடவா? ஆத்மநாதன் 130 எழுதிங்க. எடுங்க, எடுங்க.
அதை எடுங்க, கையோட எடுத்துருங்க.
பெரிய முறையில் ஏன் இப்போ இப்படி கொண்டாடி?
120 ரூபா, 130, 140, நூத்தி. ஆமா, அதுக்கடுத்து நாகராஜ் 140.
ஏ பிச்சா 130 ரூபா.
அது 130 ராஜ்.
ஆ ஆ.
கேளுங்க, 150 ரூபா, 150 ரூபா பண்ணிடுறேன். 130 ரூபா, 130, 130, 130, 130 ரூபா பண்ணிடுறேன். கேளுங்க, 130 ரூபா, 130 ரூபா பண்ணிடுறேன்.
அல்ல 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 அல்ல.
150 ரூபா, 150 ரூபா பரிசுத்து. 140 எழுதிங்க, 100 பரிசுத்துக்கு. கேளுங்க, 140 ரூபா, 140, 140, 130 ரூபா ராஜி. கேளுங்க, 130 ரூபா, 140, 140 ரூபா ராஜி.
ஏங்க 30 ரூபா ஒன்று.
140 ரூபா ராஜி. அண்ணே, ஒரு நாள் 130, அதுக்கடுத்து 140 ராஜி.
20 ரூபா ஒன்று.
நம்ம ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா எடுத்துருவோம் வீட்டுக்கு தான். இந்த வாலில்
கேளுங்க, 130 ரூபா, 130, 130, 130, 130, 130, 130 ரூபா பஞ்சவர்ணம்.
கொண்டா கொண்டா. ஆ சரி விடு.
130, 140 ரூபா ராஜி.
30 ரூபா கொடுத்து.
140 ராஜி. 140 ராஜி. கேளுங்க, 130 ரூபா, 130 ரூபா ராஜி.
ஆ வேலைப்பா உங்களுக்கு சங்கமே.
கேளுங்க, கேளுங்க, 120 ரூபா, 120 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா, 130 ரூபா எடுத்துங்க நாகராஜ்.
மரம் வாங்கினா நல்லா இருக்கு சொல்லவா அண்ணே?
130 நாகராஜ். 130 ரூபா, 130, 140, 140 ரூபா, 130 ரூபா நாகராஜ். முடிஞ்சு, முறை முடிஞ்சு. கேளுங்க, 140 ரூபா, 140, 140, 140, 140 ரூபா கம்பெனி.
பொரியலுக்கு நல்லா இருக்கு.
140 கம்பெனி. 130 ரூபா கம்பெனி. 100 ரூபா எழுதிக்க கொடுங்க. ஆளை சாலஞ்சிரா தரேன்.
15 ரூபா கொடுக்கலையா? இந்த மகா குரூப் நீங்களா?
கேளுங்க, 100 ரூபா, 100 ரூபா, 100 ரூபா ராஜி.
மகா குரூப்.
100 ரூபா.
இது வேற இல்லை, இது எப்படி?
ஏய், 100 ரூபா கம்பெனி எழுதிக்கடா. ஒரு
எவ்வளோங்க தலாந்திரா?
100 ரூபா கம்பெனி கேளுங்க. ஏய், நண்டு வாங்குறாங்கப்பா, நண்டு. நண்டு வாங்குறாள், நண்டு வண்டு நண்டு. கேளுங்க, 600 ரூபா கேளுங்க, 600 ரூபா, 600 நண்டு ரொம்ப இருக்கு. 600 ரூபா, 600 ரூபா, 610, 650, 600. ராமநாதன் வேணுமாண்ணே? 650 ரூபா கொடுத்துருவோமா?
700 ராமநாதன், 700 ராமநாதன் கொடுங்க.
650. எழுதுதா எங்க சாகத்தாங்க?
700 ரூபா 600.
டமட்டா ராஜு, ராஜு சாகத்தா.
நீ உட்காந்து
கேளுங்க, 750 ரூபா, 750, 750, 700 ரூபா ராமநாதன், 700, 700 ரூபா ராமநாதன். 750.
அண்ணே 160 ரூபா கொடுங்க. அந்த ஐயூப் கணக்கு.
கேளுங்க, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 800 ரூபா, 750 எடுத்துட்டீங்களா? 750, 27 400 68.
800 ரூபா கேளுங்க, 800 ரூபா. ஆமா தேவராஜ் 800. பச்சை வாலி
மகா மகா கணக்குல
750 எடுத்துக்கலாம்.
ஏன் அப்புறம் அதுலயே 50.
விற்கிறதுக்குள்ள பாதி உயிர் போயிரும் பாருங்க. மீன் வாங்குறாளப்பா, மீன் மீனை பாருங்க. மீனா ராஜு பாரு. 200 ரூபாய், 200 ரூபா, 210, 220, 230, 240, 250, 260, 260, 270. வேற ஆள் கேட்குது ராஜு. 270, 270 ரூபா மாரியப்பன். வா ராஜு. நானும் போன் அடிச்சு போன் அடிச்சு தொண்டை தண்ணி போச்சு. எழுதிட்டியாடா? கேளுங்க. 150 ரூபா, 150. ராஜு ராஜே வா, காலஞ்சிரா. 100 ரூபா, 100 ரூபா.
அள்ளி வைங்க, அப்புறம் போட்டுக்கலாம்.
வேற என்ன வச்சிருக்க?
அப்புறம் போட்டுக்கலாம்.
இறாலா? கேளுங்க. 750 ரூபா, 760, 770, 770, 770, 770.
தூக்கி போடுங்க.
50 ரூபா, 50 ரூபா ராஜு, 50 ரூபா, 50.
இல்லை வேணாம், இல்லை வேணாம்.
40 ரூபா ராஜு. தாங்கத்தா ராஜு.
இந்த மகாபட்ட கொடுக்குறேன்.
காலஞ்சிரா இருந்தா எடுத்துக்கோ, 100 ரூபா.
என்னடா ஆள் எடுத்து வச்சிருக்க?
ஹலோ அப்ப
ராஜு பாரு ராஜு. கேளுங்க. 300 ரூபா, 310, 320, 320, 330, 340 ரூபா. உங்க பேர் என்ன?
மகா மகா
மகா. கேளுங்க. 400 ரூபா, 410, 420, 420, 420, 420, 400 ரூபா ராஜு. ஆமா கேளுங்க. 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா எடுங்கண்ணே. கழுங்கண்ணே, கழுங்க மீன். 450 எழுதி கேளுங்க. 350 ரூபா, 360, 360, 360, 350 ரூபா ராஜு.
பார்த்து போடுங்க.
கேளுங்க. 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா ராஜு.
அதான் எவ்வளோ விற்கிறது? சும்மா எடுக்கலாமா?
கேளுங்க. 150 ரூபா, 160, 170, 180, 180, 190 ரூபா, 190 ரூபா எடுங்கண்ணே. பேர் சொல்லுங்கண்ணே. இது ஒரு 180 ரூபா எழுதுங்க அண்ணனுக்கு. கேளுங்க. 180 ரூபா, 180, 190 ரூபா எழுதுங்க அண்ணனுக்கு.
ஏய், வீடியோ எடுக்கிறவனே.
கேளுங்க, 180 ரூபா, 180, 180 ரூபா, 180, 180. வேணுமா? 180 ரூபா. அண்ணனுக்கு பேர் என்ன? பேரு என்ன? பேரு என்ன? பேரு கேளுங்க, 160 ரூபா, 160, 160 உங்களுக்கு போதுமாண்ணே? இது போதுமா? 160, வெறும் 160 ரூபா தான். 160 ரூபா ஐ பண்ண போட்டுக்கிறேன். 150 ரூபா, 160, 160, 160 ரூபா கம்பெனி. 150 ரூபா, 150, 150. என்ன முறை வாங்குறா? நீ மாதிரி வாங்கிட்டியா?
வாங்குறேன். 71 முறை நிற்கிது ஒரு கிலோவுக்கு.
150 ரூபா மாரியப்பன் போதுமா?
எப்படிங்க வாங்குறது? ஆ.
கேளுங்க, 150 ரூபா, 160, 160 ரூபா மாரியப்பன். கேளுங்க, 120 ரூபா, 120, 130, 130 ரூபா, 140, 140 ரூபா, 140 ரூபா மாரியம்மா. 140 மாரியம்மா. கேளுங்க, 130 ரூபா, 130, 130, 140. ஆமா. கேளுங்க, 130 ரூபா, 130 ரூபா ராஜு. 150 ராஜு. எழுதுறது பாத்துக்கிறேன். ஆமா. கேளுங்க, 150 ரூபா, 150, 150 ரூபா ராஜு.
போதும், போதுமா? செங்கனி பார்த்து போடுங்க.
150 ரூபா ராஜு. நான் சொல்றது
ஆ.
இன்னும் ஒரு 5 போடுங்க.
சும்மா ஒரு முதலாளி.
300 ரூபாய் எழுதிருக்கேன் அண்ணனுக்கு. அண்ணன் பேர் சொல்லிருங்க. கேளுங்க, 150 ரூபா, 150, 150 ரூபா சுந்தரராஜ். இந்த பாரு, வா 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 ராஜு, வா வா. இந்தா. கேளுங்க, 130 ரூபா, 130 ரூபா ராஜு. இந்தா 130 ரூபா ராஜு. கேளுங்க, 130 ரூபா, 140 ரூபா ராஜு. 10 ரூபாய பார்க்காத, இந்த வரேன் இந்த வரேன். கேளுங்க, 140 ரூபா, 140, 140, 140. யாரு உனக்கா? 140 இந்த.
கீழே போடுங்க.
கேளுங்க, 150 ரூபா, 150 ரூபா ராஜு. பெரிய முறை. 140 எழுதிடுறா ராஜுக்கு. கேளுங்க, 130 ரூபா ராஜு.
என்ன முறை போகுது?
கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 140, 140 ரூபா மீரா.
கீழே போடுங்க.
யாங்கிட்ட ஒரு இடம் இருக்குது. கேளுங்க, 130 ரூபா, 130, 130 ரூபா ராஜு.
எங்க இங்கே கிடக்கு.
கேளுங்க, 130 ரூபா ராஜு.
3 ரூபாய் 800 ரூபா. எல்லாமே அங்கே கணக்கு சொல்லுவாப்புல.
அதுக்கு
260, 70 ரூபா, 280 ரூபா சித்தப்பு. 250 ரூபா, 260 ரூபா சித்தப்பு.
போயா.
300 ரூபா, 310 ரூபா, 20 ரூபா, 30, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 160, 170 ரூபா, 12. இப்ப கெண்டை கேளு, 200 ரூபா, 200 ரூபா கெண்டை, உயிர் கெண்டை, 200 கெண்டை, 200. அது பெரிய கெண்டை வரா, சின்ன கெண்டை, இதுதான் நல்லா இருக்கும் பெரிய கெண்டையோட. 200 ரூபா, 200 ரூபா கெண்டை, 200 ரூபா தான். அருமையான கெண்டை, சூப்பர் மீன்ல 200 ரூபா. 200, 150, 150 அடையாதா? எங்க அடையாது? 150 ரூபா கெண்டை. ஏ மாப்பிள்ள, 150 ரூபா. அருமையான கெண்டை. அப்புறம் வேற எதுவும் வாங்க முடியாது. 150 ரூபா அள்ளுங்கண்ணே. பேரை மட்டும் சொல்லுங்க. அள்ளுங்க. பையன்.